வணக்கம். உங்களுடைய நிதி எதிர்காலத்தை நீங்களே உருவாக்க தயாரா? அதுக்கு முதலீடு ஒரு சூப்பரான வழிங்க. சிம்பிளா சொல்லணும்னா உங்க பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைக்கிறது தான் இது. வாங்க, இத பத்தி நம்ம விளக்கமா பார்க்கலாம்.
இந்த கேள்வியை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை பேங்க்ல வச்சிருக்கீங்க. அது ரொம்ப சேஃப் தான். ஆனா பணவீக்கம்னு ஒன்னு இருக்கு இல்லையா? அது மெதுவா உங்க பணத்தோட மதிப்பை குறைச்சிட்டே வரும். இன்னைக்கு 100 ரூபாய்க்கு வாங்குற ஒரு பொருளை அடுத்த வருஷம் அதே 100 ரூபாய்க்கு வாங்க முடியாது.
இங்க தான் ஒரு முக்கியமான வித்தியாசம் வருது. சேமிப்பு உங்க பணத்தை பாதுகாப்பா வச்சிருக்கும், அது அவசர தேவைகளுக்கு ரொம்ப முக்கியம். ஆனா முதலீடு அது உங்க பணத்தை காலப்போக்குல வளர வைக்கும், பணவீக்கத்தை தாண்டி வளர வைக்கும். இப்போ நம்ம சேமிப்புல இருந்து முதலீட்டுக்கு எப்படி போறதுன்னு தான் பார்க்க போறோம்.
இப்ப பாருங்க, ஒரு வீடு கட்டணும்னா முதல்ல என்ன வேணும்? ஒரு ப்ளூ பிரிண்ட் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம நிதி எதிர்காலத்தை கட்டுறதுக்கும் சில அடிப்படை விதிகள் இருக்கு. அந்த 3 கோல்டன் ரூல்ஸ் என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
முதலீட்டோட முதல் மற்றும் முக்கியமான விதி இதுதான். ரிஸ்கும் ரிட்டர்ன்ஸும் ஒரு காயினோட ரெண்டு பக்கம் மாதிரி. அதிக வருமானம் வேணும்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க நம்ம தயாரா இருக்கணும். உங்களுக்கு எது சரின்னு படுதோ அந்த பேலன்ஸை கண்டுபிடிக்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியம். ரெண்டாவது விதி டைம். அதாவது நீங்க எவ்ளோ நாளைக்கு முதலீடு செய்ய போறீங்க அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு ஒரு 10 வருஷத்துக்கு மேல முதலீடு செய்ய பிளான் பண்ணீங்கன்னா மார்க்கெட்ல வர்ற சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்களை சமாளிக்க உங்களுக்கு போதுமான நேரம் இருக்கும். அதனால அதிக வருமானத்துக்காக கொஞ்சம் அதிகமாவே ரிஸ்க் எடுக்கலாம்.
மூணாவது விதி பன்முகப்படுத்துதல். நம்ம பாட்டி தாத்தாலாம் சொல்றதுதான், எல்லா முட்டையும் ஒரே கூடையில வைக்காதன்னு. அதே கணக்கு தான் இங்கேயும். உங்க பணத்தை பலவிதமான முதலீடுகள்ல பிரிச்சு போடும்போது ஒன்னு சரியா போகலனாலும் உங்க மொத்த முதலீடும் பெரிய அளவுல பாதிக்கப்படாது.
ஓகே, ரூல்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. இனி அந்த நிதி வீட்டை கட்டுறதுக்கு தேவையான செங்கல், சிமெண்ட், கம்பி, அதாவது நம்ம முதலீட்டு கருவிப்பெட்டியில என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல பங்குகள், அதாவது ஸ்டாக்ஸ். ஒரு பங்கு வாங்குறதுனா என்ன தெரியுமா? ஒரு பெரிய கம்பெனில ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வாங்குற மாதிரி. நீங்க ரிலையன்ஸ்ல ஒரு ஸ்டாக் வாங்கினா நீங்களும் அந்த கம்பெனியோட ஒரு சின்ன ஓனர் தான். உங்க போர்ட்ஃபோலியோட வளர்ச்சிக்கு இது ரொம்ப முக்கியம்.
இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, வரலாறுல பார்த்தா மத்த முதலீடுகளை விட பங்குகள் தான் அதிக வருமானத்தை கொடுத்திருக்கு. ஆனா இதோட மதிப்பு வேகமா ஏறும் இறங்கும். அதனால தான் பங்குகள் நீண்டகால இலக்குகளுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. அடுத்தது பத்திரங்கள், அதாவது பாண்ட்ஸ். பாண்ட் வாங்குறதுனா நீங்க ஒரு கவர்மெண்ட்டுக்கோ இல்ல ஒரு பெரிய கம்பெனிக்கோ கடன் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அதுக்கு பதிலா அவங்க உங்களுக்கு ரெகுலரா வட்டி கொடுப்பாங்க. கடைசியில உங்க அசல் பணத்தையும் திருப்பி கொடுத்துருவாங்க. இது உங்க போர்ட்ஃபோலியோவுக்கு ஒரு நிலையான அடித்தளம் மாதிரி.
பங்குகள் மாதிரி இல்லாம பத்திரங்கள் ரொம்ப ஸ்டேபிளா இருக்கும், ஒரு கணிக்கக்கூடிய வருமானத்தையும் கொடுக்கும். பங்கு சந்தை சரியும் போது இது உங்க போர்ட்ஃபோலியோவுக்கு ஒரு ஷாக் அப்சார்பர் மாதிரி வேலை செய்யும். ஆனா வருமானம் கொஞ்சம் குறைவா இருக்கும்.
சரி, இப்போ தொடக்க நிலையாளர்களுக்காகவே ஒரு சூப்பரான கருவி இருக்கு. நூத்துக்கணக்கான பங்குகளை தனித்தனியா தேடி வாங்குறது கஷ்டம் இல்லையா? அதுக்கு பதிலா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மற்றும் ETFகள் இருக்கு. இது ஒரே முதலீட்டுல பல சொத்துக்கள் இருக்கிற ஒரு ரெடிமேட் கூட மாதிரி. ஒரு ஆல் இன் ஒன் பில்டிங் கிட்னு வச்சுக்கோங்களேன்.
இதோட மிகப்பெரிய பிளஸ் என்னன்னா உடனடி பன்முகப்படுத்தல். நீங்க ஒரே ஒரு ஃபண்ட் வாங்கினாலே போதும், நூத்துக்கணக்கான கம்பெனிகள்ல முதலீடு செஞ்ச மாதிரி. ஆமா, இதுக்கு ஒரு சின்ன மேனேஜ்மெண்ட் ஃபீஸ் கொடுக்கணும், ஆனா அதுக்கு கிடைக்கிற சௌகரியம் ரொம்ப அதிகம்.
இப்போ நம்ம கிட்ட கட்டுமான பொருட்கள்லாம் இருக்கு. அதை வச்சு உங்களுக்கான நிதி வீட்டை எப்படி டிசைன் பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த கேள்விக்கு கொஞ்சம் நேர்மையா பதில் சொல்லுங்க. ஒருவேளை உங்க முதலீடு நாளைக்கே 20% குறைஞ்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? பதறி போய் எல்லாத்தையும் வித்துருவீங்களா? இல்ல இது ஒரு நீண்டகால முதலீடுன்னு அமைதியா இருப்பீங்களா? உங்க பதில் தான் உங்க ரிஸ்க் எடுக்கும் திறனை தீர்மானிக்கும். அதுதான் உங்க போர்ட்ஃபோலியோவை வடிவமைக்க உதவும்.
இது ஒரு தீவிரமான போர்ட்ஃபோலியோவுக்கு உதாரணம். அதிக வளர்ச்சியை டார்கெட் பண்றவங்களுக்கு, குறிப்பா இளம் முதலீட்டாளர்களுக்கு இது ரொம்ப சரியா இருக்கும். ஏன்னா சந்தை சரிவிலிருந்து மீண்டு வர அவங்களுக்கு நிறைய டைம் இருக்கு.
இது ஒரு சமநிலையான அணுகுமுறை. எனக்கு வளர்ச்சியும் வேணும், அதே சமயம் கொஞ்சம் பாதுகாப்பும் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சரியான கலவை. நடுத்தரமான ரிஸ்க் எடுக்க விரும்புறவங்களுக்கு இது பெஸ்ட்.
இது ஒரு பழமைவாத போர்ட்ஃபோலியோ. இங்க முக்கிய நோக்கமே மூலதனத்தை பாதுகாக்கிறது தான். கூடவே ஒரு நிலையான வருமானம். ரிட்டையர்மெண்ட் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கோ இல்ல ரிஸ்க் எடுக்க விரும்பாதவங்களுக்கோ இது ரொம்ப பொருத்தமா இருக்கும்.
சரி, இவ்ளோ நேரம் தியரியெல்லாம் பார்த்தோம். இப்போ ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். இன்னிக்கே எப்படி ஆரம்பிக்கிறது, அதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப் வழிமுறைகளை பார்க்கலாம்.
இந்த ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள் தான். முதல்ல நீங்க எதுக்காக முதலீடு பண்றீங்கன்னு ஒரு கோல் செட் பண்ணுங்க. அடுத்து ஒரு புரோக்கரேஜ் நிறுவனத்துல முதலீட்டு கணக்கை திறங்க. அப்புறம் உங்க முதல் முதலீட்டை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து சீரா முதலீடு செஞ்சுட்டே இருங்க. அவ்வளவுதான்.
எதுல முதலீடு பண்றதுன்னு ஒரே குழப்பமா இருக்கா? இதோ ரெண்டு எளிய தேர்வுகள். S&P 500 குறியீட்டு நிதி அமெரிக்காவோட 500 பெரிய நிறுவனங்கள்ல முதலீடு செய்யுது. இன்னொரு ஆப்ஷன் இலக்கு தேதி நிதி. இது உங்க ரிட்டையர்மெண்ட் தேதிக்கு ஏத்த மாதிரி தானாவே அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். இது ஒரு set it and forget it தீர்வு மாதிரி.
ஒரு வெற்றிகரமான முதலீட்டோட ரகசியம் மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கத்தை கணிக்கிறதுல இல்ல, அதுக்கு பதிலா நீண்ட காலத்துக்கு சந்தையில நிலைச்சிருக்கிறதுல தான் இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஒரு மராத்தான், 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் கிடையாது. பொறுமை ரொம்ப முக்கியம்.
முதலீடுங்கிறது ஆரம்பத்துல கொஞ்சம் சிக்கலா தெரியலாம். ஆனா அது சில எளிய அடிப்படைகளை கொண்டதுதான். சின்ன தொகையா இருந்தாலும் சீக்கிரமா ஆரம்பிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். உங்க திட்டத்துல உறுதியா இருங்க. உங்க நிதி எதிர்காலத்தை கட்டுறதுக்கான முதல் படியை எடுக்க வேண்டிய நேரம் இது. சொல்லுங்க, உங்க முதல் செங்கல் எதுவா இருக்க போகுது?